ஒரு நாட்டில் வயதான ஒரு ராஜா ஆட்சி செய்து வந்தார். அவர் கடவுள் மேல் அளவற்ற பக்தி கொண்டவர். தினமும் இறைவனை நினைத்து தர்மத்தையும் நியாயத்தையும் காத்து அரசாண்டார். காலம் முடிந்து அவர் இறந்த பின் அவரது மகன் அரசனானான். ஆனால் அந்த இளைய ராஜாவுக்கு கடவுள் மீது நம்பிக்கையும் பக்தியும் இல்லை. ஒருநாள் அவன் தனது மந்திரியை அழைத்து, கடவுளைப் பற்றி எனக்கு 3 கேள்விகள் உள்ளன. ஒரு மாதத்திற்குள் அந்த 3 கேள்விகளுக்கும் சரியான பதில் கிடைத்தால் மட்டுமே நான் கடவுளை நம்ப தயாராக இருக்கிறேன் என்றான். மந்திரி நாடெங்கும் பண்டிதர்களையும் அறிஞர்களையும் அணுகினார். நாட்கள் சென்றன. 29 நாட்கள் முடிந்துவிட்டன. எந்த பதிலும் ராஜாவை திருப்திப்படுத்தவில்லை. கடைசி நாள் நெருங்க மந்திரி பதற்றத்தில் மூழ்கினார். அந்த நிலையை கவனித்து மந்திரியின் சமையல்காரர், உங்களுக்கு சரியான பதில் சொல்ல யாரும் கிடைக்கவில்லை என்றால் என்னை அரசரிடம் அழைத்துச் செல்லுங்கள். நான் அந்த கேள்விகளுக்கு பதில் கூறுவேன் என்றார். மந்திரி தயங்கினாலும் வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டார். சமையல்காரர் நல்ல உடை அணிந்து ராஜாவின் தர்பாருக்கு வந்தார். ராஜா வெள்ளி சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். சமையல்காரருக்கு ஒரு சின்ன முக்காலி போடப்பட்டது. அதை பார்த்து சமையல்காரர் அமைதியாகச் சொன்னார், நமது கலாச்சாரத்தில் ஆசிரியர் உயர்ந்த இடத்திலும் மாணவர் கீழ் இடத்திலும் அமர்வது வழக்கம். இப்போது நான் உங்களுக்கு பாடம் சொல்ல வந்துள்ளதால் எனக்குரிய இடம் இந்த வெள்ளி சிம்மாசனமே. ராஜாவுக்கு கோபம் வந்தாலும் அவர் சொல்வதில் நியாயம் இருந்ததால் சமையல்காரரை சிம்மாசனத்தில் அமரச் செய்து தானே முக்காலியில் உட்கார்ந்தார். ராஜா முதல் கேள்வியை கேட்டார். கடவுள் யார்? சமையல்காரர் ஒரு கருப்பு மாட்டை கொண்டு வரச் சொன்னார். அதற்கு புல் கொடுத்து பால் கறக்கப்பட்டது. வெண்மையான பால் வந்தது. அவர் ராஜாவை கேள்வி கேட்டார். கருப்பு மாடு பச்சை புல்லை தின்று வெண்மையான பால் கொடுத்தது. இது உங்கள் மாயமா? இல்லை என்று ராஜா சொன்னார். அதற்கு சமையல்காரர் கூறினார், இந்த உலகில் சந்திரன், சூரியன், சமுத்திரம் போன்றவற்றை நாமோ நீங்களோ உருவாக்கவில்லை. இவற்றை படைத்த நம்மை விட சக்தி வாய்ந்தவரே கடவுள். ராஜா அந்த பதிலால் திருப்தியடைந்தார். இரண்டாவது கேள்வி, கடவுள் எங்கே இருக்கிறார்? சமையல்காரர் ஒரு இருட்டான அறையில் மெழுகுவர்த்தி ஒன்றை ஏற்றி வைத்தார். அந்த ஒளி அறை முழுவதும் மூலை முடுக்குகளிலும் பரவியது.
இந்த ஒளியைப் போலவே கடவுள் எல்லா இடங்களிலும் நிறைந்துள்ளார் என்றார். ராஜா மௌனமாக தலையசைத்தார். கடைசி கேள்வி. கடவுள் இப்போது என்ன செய்கிறார்? அதற்கு சமையல்காரர் மெதுவாகச் சொன்னார். நீங்கள் ஒரு பெரிய அரசர். ஆனால் இப்போது இந்த முக்காலியில் உட்கார்ந்திருக்கிறீர்கள். நான் உங்கள் மந்திரியின் சமையல்காரன். ஆனால் இப்போது இந்த வெள்ளி சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறேன். இதைத்தான் இந்த நேரத்தில் கடவுள் செய்துள்ளார். ராஜாவின் கண்கள் திறந்தன. அவன் உள்ளம் மாற்றமடைந்தது. சமையல்காரர் கடைசியாக கூறினார். இறைவன் மின்சாரம் போன்ற ஒரு சக்தி. அவர் யார், எங்கே இருக்கிறார் என்பதை அறிய வேண்டியது அவசியமில்லை. இருட்டறையில் நுழையும் போது நாம் சுவிட்சை போடுகிறோம். விளக்கு எரிகிறது. மின்சாரம் எப்படி வேலை செய்கிறது என்று நாம் யோசிப்பதில்லை. அதுபோலவே இறைவன் என்ற சக்தியிடம் நம்மை முழுமையாக ஒப்படைக்கும் போது கடந்த கால வருத்தங்கள் குறைகின்றன. வருங்கால கவலைகள், கோபம், வெறுப்பு, பொறாமை போன்ற உணர்ச்சிகளை சமாளிக்கும் மனப்பக்குவம் நமக்குள் உருவாகிறது. அன்று முதல் அந்த ராஜா கேள்விகளால் அல்ல, நம்பிக்கையால் கடவுளை அறிந்தான். இந்த கதையை கேட்ட பிறகு உங்கள் கருத்து என்ன? கடவுள் இருக்கிறாரா? இல்லையா? கமெண்டில் உங்கள் எண்ணத்தை சொல்லுங்கள். இப்படிப்பட்ட மனதைத் தொடும் ஆன்மீக கதைகள் தொடர்ந்து கேட்க இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.